அப்பாடா, இந்த மாதிரி குளிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு. பேசாம இங்கே இருந்துட வேண்டியதுதான்.
ம், நீங்க மணிக்கணக்குல உட்கார்ந்து குளிச்சிட்டு இருப்பீங்க, நாங்க கரண்ட வீணாக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருப்போமா?
அடடே, உங்க கிணறா? தண்ணி நல்லாவே குளு குளுன்னு இருக்கு.
ஏயா, உன் உடம்பு சூடு தடிக்க எங்க கிணறு தண்ணி தான் கிடைச்சதா? ஒழுங்கா மரியாதையா நீ குளிச்சதுக்கு ரெண்டு ரூபாய் கரண்ட் பில் கட்டிட்டு போயிடு.
ரெண்டு ரூபாய் நம்ம நாலு ரூபாய் தரேன். கொஞ்சம் தண்ணி திறந்து விடுங்கம்மா, குளிச்சுட்டு போறேன்.
யோ, வீட்டு தண்ணியா இருந்தா வேஸ்ட் பண்ணலையா? விவசாய தண்ணியை வேஸ்ட் பண்ண கூடாது. மரியாதையா இடத்த காலி பண்ணு.
கொஞ்சம் தண்ணி திறந்து குளிச்சு.
இடத்த காலி பண்ணுனா.
நாய் கடிக்க வருது. இதுக்கு மேல ஓட முடியலையே. கடிக்க வருதுடா. ஐயோ விடாதண்டா.
ஐயோ, நாய் கடிச்சுதா? அது ரொம்ப டேஞ்சர் ஆச்சே.
அதனாலதான் நாட்டு வைத்தியரை நம்பாம நம்மள நம்பி வந்திருக்காங்க.
சரியான பொண்ணு போட்டாச்சு. நாளைக்கு வரும்போது
நாளைக்கு வேற வரணுமா?
ம் நாளைக்கு வரும்போது உன்னை கடிச்ச நாய் உயிரோட இருக்கா இல்ல செத்து போச்சான்னு நான் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா வந்து சொல்லு.
சரி, வந்து சொல்றேன்.
பொண்ணு நடைய அண்ணன் நடம்பாங்க, இது என்ன நடையோ? ஒண்ணு இல்ல, நீங்க நாளைக்கு வந்து சொல்லுங்க.
டேய், உன்னை எங்க எல்லாம் தேடுறது? பள்ளிக்கூடம் போகாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அக்கா, நேத்து ஒரு நாய் கடிச்சதுல அது செத்து போச்சு, அதுதான் புதைச்சிட்டு இருக்கோம்.
செத்து போச்சா? சார்
வாமா வா. நாய் எப்படி இருக்கு?
எப்படி இருக்கும்? என் பாவம் சும்மா விடுமா? கொலைச்சு கொலைச்சு செத்து போயிடுச்சு.
செத்து போச்சா?
ஆமா, செத்தா வந்து சொல்ல சொன்னீங்கல்ல, செத்துடுச்சு சொல்லிட்டு வாரேன்.
நில்லுமா. சொறி நாய் கடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் வெறி நாய் கடிச்சிருக்குன்னு சொல்ற, அதுவும் செத்து போச்சுன்னு வேற சொல்ற. ஓ my goodness, பதினாறு ஊசி தான் போடணும்.
பதினாறு ஊசியா?
ஆமா, தொப்புல சுத்தி போடணும்.
அதுவும்
ஆ, கொஞ்சம் சாரியை விளக்கிட்டு அந்த பெஞ்சில போய் மல்லாந்து படுத்துக்குமா, நான் வரேன்.
மல்லாந்து படுக்கிறதா? அதுக்கு வேற ஆளை பாருங்க. இதுக்கு எங்க ஊர் நாட்டு வைத்தியர்கிட்ட போய் வைத்தியம் பாத்துக்குவேன்.
இத பாருமா, நேத்து இங்கிலீஷ் வைத்தியம் இன்னைக்கு நாட்டு வைத்தியம் கிளம்புன, நீ நாய் மாதிரி நடப்ப, நாய் மாதிரி கொலப்ப. அதுக்கப்புறம் இந்த லைட் போஸ்ட், குட்டிச்சவரு, குப்பை தொட்டி இதெல்லாம் கண்டா.
நிறுத்துங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் அந்த இடத்துல ஊசி குத்திக்க மாட்டேன்.
அம்மா தாயே, ஏமா இப்படி அடம் பிடிக்கிற? ஊசி போடலன்னா உன் உயிர் போயிடும், என் உத்தியோகம் போயிடும், என்னை நம்பி குடும்பமே இருக்குமா. தயவு செய்து ஒத்துக்க பிளீஸ்.
உங்களை பார்த்தா பாவமா இருக்கு. சரி சரி போட்டுக்கிற. ஆனா அந்த இடத்துலதான் போட்டுக்கணுமா?
அதே இடத்துலதான் போட்டுக்கணும்.
சரி போட்டுக்கிறேன்.
ஆச்சரியமா இருக்கு, வெள்ளிக்கிழமை அதுமா வீட்டுல கோலம் போட்டிருக்கு. யார் போட்டது? குருசாமி, குருசாமி.
சார் கூப்பிட்டீங்களா சார்?
நீ போட்டியா?
ஆமா சார்.
எப்பயா போட்ட?
ராத்திரி தூக்கம் வரல, கொஞ்சோண்டு போட்டேன் சார்.
கொஞ்சோண்டு போட்டியா?
ம்.
வாசல்ல இருந்து வீதி வரைக்கும் பெருசா கோலம் போட்டிருக்க. ரெண்டு வீட்டு கோலமும் ஒரே மாதிரி இருக்கே. நாயே, உனக்கு ஒரு பெரிய நமஸ்காரம்.
நாய்க்கே நமஸ்காரமா? அது ஏன் என்ன கடிச்சதுங்கிறது காரணம் எனக்கு இப்பதான் புரியுது.
நீ என்ன சொல்ற?
நீங்க தான் வேணும்னு அதை ஏன் விட்டு கடிக்க விட்டுருப்பீங்க.
அம்மா தாயே, அந்த நாய் கருப்பா சிகப்பா ஆண் ஜாதியா பெண் ஜாதியா ஒண்ணுமே தெரியாதே.
அப்புறம் ஏன் இந்த நாய்க்கு பூ போடணும்?
நீ எதுக்கு என் வீட்டு வாசல்ல கோலம் போடணும்? செல்வி, உன் மனசுல இருக்கிறத வார்த்தையால மறைச்சாலும் உன் கண்ணு காட்டி கொடுத்துரும். நாடிய பிடிச்சி என்ன வியாதின்னு சொல்ற டாக்டர்னா உன் வெக்கத்தை பார்த்து உன் மனசுல இருக்கிறது என்னன்னு புரிஞ்சுக்க முடியாதா என்ன?
புரிஞ்சுக்கிட்டா சரி.
சார் மணி ஆர்டர்
குடு குடு.
மணி ஆடுறா, இப்படி கூட இப்படி கூட
இப்படி குடியா.
என்னையா அது கடைசி காலத்துல தூக்க வேண்டியதை இப்போ கையில கொடுத்துட்ட. அத அதை இப்படி கொடு.
அஞ்சம்மா கொடுங்க.
யோ, நோட்டாங்க சீட்டிங்க. என்ன எனாம் கேட்டா இலக்காரமா நினைக்க போறாங்களேன்னு சொம்ப கொடுக்குறிய?
தப்பா நினைக்காங்க சார், ஏழுமலையானு பிரார்த்தனை, லீவு கிடைக்கல, அதனாலதான்.
யோ பெரிய ஆளியா நீ, வேலையை பார்த்துக்கிட்டே வைகுண்டத்துக்கு வழி தேடுற. இந்தா, தனிப்பட்ட முறையில தர்மம் செய்ய விட மாட்டியே.
கோவிந்தா கோவிந்தா.
யோ, இப்படி கூப்பிட்டுக்கிட்டு போனேன்னா ஒரு பையன் உங்ககிட்ட லெட்டர் வாங்கிக்க மாட்டான்.
பையனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம், ஆயிரம் ரூபாய் தானே அமைச்சிருக்கான்.
பின்ன மொத்தத்தையும் அமுச்சிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு மூலையில உட்கார்ந்து இருப்பான்.
என்னங்க,
உன் பையன் அங்க ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கிறானா, கல்யாணம் பேச நாம ரெண்டு பேரையும் உடனடியா புறப்பட்டு வர சொல்லியிருக்கான்.
பட்டிக்காட்டுல பொண்ணா?
மிச்ச ஐநூறுக்கு என்ன செலவுன்னு கேட்டியே, இதுதான் செலவு.
என்னது, மாப்பிள்ளை வந்ததை ஆரம்பிச்சிடலாம்னா இன்னும் காணாமே.
அவரு பக்கத்துல ஒரு பொண்ணுக்கு பாம்பு கடிச்சிருச்சுன்னு வைத்தியம் பார்க்க போயிருக்கிறார்.
டாக்டர் இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து பொண்ணுங்களை பாம்பு கடிக்கிறதும் நாய் கடிக்கிறதும் ரொம்ப சகஜமா போச்சு.
ஆமா, இந்த கல்யாணம் கூட ஒரு கடியில வந்ததுதான்.
கூப்பிட்டு நிறுத்திக்க, கேள்விப்பட்டோம்.
நேரம் போயிட்டே இருக்கு, பொண்ணு கூப்பிடலாங்களா?
தாராளமா கூப்பிடலாமே.
அம்மா வாமா, வந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன மெட்ராஸ்காரம்மா, எங்க ஊர் பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பொண்ண பிடிக்கலன்னு சொல்ல முடியுமா? பையன் தொட்டுட்டான், பொண்ணு கெட்டுட்டா.
என்ன பொண்ணு கட்டிட்டா? ஆச்சரியமா என்னென்னமோ சொல்றாங்களே, ஒண்ணுமே புரியலையே.
நாங்க ஊருக்கு புறப்படும் போது ஒரு பணக்காரமா பெட்டியோட வந்து என் பொண்ணு கிளி மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன், மாப்பிள்ளை குரங்காட்டம் இருந்தாலும் போதும், டாக்டரா இருக்கணும் அப்படின்னாங்க. நாங்க ஒத்துக்கல.
ஏன்?
பையன் தொட்டுட்டா, பொண்ணு கெட்டுட்டா.
உங்க பையன் என் பொண்ணு தொட்டிருக்கலாமா? அது அவனுடைய தொழில். ஆனா என் பொண்ணு கெட்டிருக்க முடியாது, ஏன்னா அது எங்க தொழில் அல்ல.
அட விடுங்க ஐயா, சம்பந்தம் பேச வந்த இடத்துல ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? நீங்களும் பொண்ணை குடுக்கறதா முடிவு பண்ணிட்டீங்க, அவங்களும் பொண்ணை எடுத்துக்கிறதா முடிவு செஞ்சுட்டாங்க. அதுக்கு மேல ஏன் வளவளான்னு பேசுறீங்க? இனிமே வரவு செலவு பத்தி பேசுவீங்களா?
வரவென்ன, வர வேண்டியதுதான் வராம போயிடுச்சே. இனிமே எல்லாம் செலவுதான். பாத்துக்கிட்டு சும்மா இருக்கீங்களே.
எடுத்து காட்டட்டுமா?
ம்.
இந்த ஃபைல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருஷம் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி வாங்கினது. இந்த டேட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலதான் இசபெல்லா ஆஸ்பத்திரியில உங்க மாப்பிள்ள பிறந்தான். அவனை வெளியே கொண்டாடுறதுக்கு மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் செலவாச்சு. கடும் பிரசவம், கஜ கர்ப்பம்.
இதுல வாட்ச்மேனுக்கு, வார்ட் பாய்க்கு, ஆயாவுக்கு கொடுத்ததெல்லாம் சேர்க்கவே இல்லை நாங்க.
அதெல்லாம் ரொம்ப அல்பத்தனமா இருக்குமே. தான் பையன் பிறந்து ஆறாவது மாசம் ஜன்னி கண்டு இவனை உன்னி நர்சிங் ஹோம்ல சேர்த்ததுல வைத்திய செலவு ரெண்டாயிரம் ரூபாய். திருப்பதி மலையேறி இவனுக்கு முடியிறக்கினது, உண்டியல் காணிக்க, அன்னதானம், இதர செலவு தவிர திடீர்னு திருவிழாவுல இவன் காணாம போனதுனால கொடுத்த விளம்பர செலவு ஆக மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு. மூச்சு வாங்குது. மேற்கொண்டு நீ சொல்ல, மொத்தத்தையும் ஏமாயால சொன்ன தப்பு கணக்கு நினைக்க போறாங்க.
எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்து எம்பிபிஎஸ் வரைக்கும் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவு. அது மட்டுமா, எம்பிபிஎஸ் சீட்டு வாங்கறதுக்கு இருபதாயிரம் லஞ்சம் கொடுத்தோம்.
அதுக்கெல்லாம் ரசீது கிடையாது. ஆனா லஞ்சம் வாங்கினவங்க எல்லாம் இன்னும் உயிரோட தான் இருக்கிறாங்க. வேணும்னா நீங்க போய் விசாரிச்சு பாருங்க. அப்படி உங்களால முடியலன்னா பஸ் சார்ஜ் எப்படி தள்ளுங்க, நான் போய் அந்த ஆளுங்களை அனுப்பி வைக்கிறேன்.
ஆக பையனை வளர்க்கறதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவாகும்?
நாங்க ஒண்ணும் பொண்ண கடனுக்கு பத்தி வச்சுக்கல, இந்த செலவெல்லாம் கணக்கு வச்சுக்கிறதுக்கு.
ஊர்லயே நீங்க பெரிய கணக்கு புள்ள, இதெல்லாம் ஒரு மனக்கணக்கா போட்டு வச்சிருக்க மாட்டீங்களா? குத்து மதிப்பா ஒரு நாளைக்கு மூணு ரூபான்னு வச்சுங்க, ஒரு மாசத்துக்கு என்ன ஆகுது?
தொண்ணூறு ரூபாய் ஆகும்.
ஆகுதா? ஆனா சனிய சில மாசம் முப்பத்தோரு தேதி வந்து தொலையுது. அந்த ஒரு ஒரு தேதியெல்லாம் உங்களுக்காக விசேஷ தள்ளுபடி பண்ணிவிட்டோம்.
மாசத்துக்கு தொண்ணூறு ரூபான்னா வருஷத்துக்கு என்னாச்சு?
ஆயிரத்தி எண்பது,
வருஷத்துக்கு ஆயிரத்தி எண்பது ரூபான்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எவ்வளவு ஆகும்?
இருபத்தி ஏழாயிரம்.
ஆக மொத்தம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி நாலு ரூபாய் எண்பத்தாறு பைசா.
சப்ஜாடாயில இருக்கு, இந்தாங்க.
இதெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
சொல்றேன், இன்னும் ரெண்டு வருஷம் போச்சுன்னா தொகை இவ்வளவு பெருசா ஆயிடும்.
அதுக்குள்ள பையன் தொட்டுட்டான், பொண்ணு கெட்டுட்டான்.
இதுல ஒரு சௌரியம் இருக்குதுங்க. நாளைக்கே உங்க மகனுக்கு கல்யாணம்னு வச்சுக்குங்க. அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு அட்டவணையை போட்டு சம்பந்திய மடக்கி வசூல் பண்ணிடுங்க, விட்டுறாதீங்க.
சரின்னு சொன்ன உங்க பொண்ணு இல்லைன்னா நாங்க புறப்படும் போது பெட்டியோட வந்தாங்களே ஒரு பணக்காரமா, அவங்க பொண்ணு அட்ரஸ் கூட வாங்கி வச்சிருக்கிறோம். உங்க அபிப்பிராயத்தை சொல்ல வேண்டியதுதான்.
அப்பா, உள்ள ஒரு நிமிஷம் வரீங்களா? அப்பா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
நீ எதுக்கு சொல்றேன்னு எனக்கு தெரியுதுமா. பையன் தொட்டுட்டான் பொண்ணு கெட்டுட்டான்னு நாலு பேருக்கு முன்னாடி அவங்க சொன்னதுக்கு அப்புறம் பொண்ணை வேற யாருக்குமா கட்டி கொடுக்க முடியும்?
அதுக்காக நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு நீங்க வீதியில நிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
என் மானம் போய் வீட்டுக்குள்ள இருக்கிறத விட ஒரு டாக்டருக்கு மாமனாருங்கிற மரியாதையோட நான் வீதியில நின்னாலும் பரவாயில்லம்மா.
அப்பா,
என்னை பத்தி கவலைப்படாதம்மா, தம்பி பாத்துக்குமா. ஆசை உள்ளவன் புருஷனா வர்றதை விட ஆசைப்பட்டவன் புருஷனா வர்றதாமா உனக்கு நல்லது.